வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துங்கம்மா. என் பேர் நூர்ஜஹான் பேகம். நான் இந்த மாதிரி வந்து உடுமலைப்பேட்டையிலேருந்து பேசுகிறேன். என் கணவர் பேர் வந்து சபீர் அலிங்கம்மா. இப்போ வந்து எனக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தை இருக்கிறாங்க. இப்போ மூணாவது வந்து நான் மாசமாக இருக்கிறேங்கம்மா. ஃபஸ்ட்டு குழந்தை வந்து அம்மா வீட்டில் விட்ருக்கேன். ஏன்னா என்னால் பா வச்சு பார்க்க முடியலை அப்படின்றனால நான் எங்கள் அம்மா வீட்டில் போய் விட்ருக்கேங்கம்மா. இப்போ வந்து என்னோடய சூழ்நிலை வந்து கொஞ்சம் சரியில்லைங்கம்மா. ஏன்னா கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறோம் நாங்கள். என் கணவருக்கு வந்து வேலை கொஞ்சம் இதாக இல்லைங்கம்மா. ஏன்னா அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க, வெங்காயம் வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் போதுமான வருமானம் இல்லை. அதில் போதுமான வருமானம் வந்தாலும் எங்களுக்கு வந்து நாங்கள் கடன் அந்த செலவு தான் போயிட்டிருக்கு ஒழிய நாங்கள் வந்து வேறு எந்த இதுக்காண்டியும் நாங்கள் எடுத்துக்கிறது இல்லை. இப்போ வந்து நான் மாசமாக இருக்கிறனால எனக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறனால என்னைய வந்து கொஞ்சம் கேர் எடுத்து தான் பார்த்துக்கிறாங்க. இருந்தாலும் வந்து எனக்கு வந்து சில ரத்தம் இல்லை, வீசிங் ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு போனனால எனக்கு வந்து எக்கோ டெஸ்ட்டு, இசிஜி, ஸ்கேனு எல்லாமே எழுதி கொடுத்துருக்குறாங்க. என்னால் வந்து அதுக்கு போய் பார்க்க முடியல. ஏன்னா அதுக்கு பார்க்குற முடியலன்னா என்னால் அந்த அளவுக்கு வருமானம் இல்லை. எங்கள் வீட்டில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் வந்து எனக்கு ஸ்கேன் இதெல்லாம் வந்து வெளியே தான் எடுக்க சொல்கிறாங்க. அதனால் எங்களால் பார்க்க முடியல. ஏன்னா இத்தனை நாள் நாங்கள் பார்த்துட்டோம். ஏன்னா எங்களால் செலவு பண்ண முடியல அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் உங்களை நாடி இருக்கேங்கம்மா. வீட்டு வாடகை கூடட்டி எங்களால் கொடுக்க முடியலைங்கம்மா. அவ்வளோ சிரமத்தில் தான் இருக்கோம். என்ன பண்ணுறதுன்னா அத்தா அம்மாட்டையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கள்ட்ட இருந்தாலும் அவங்க கொடுத்துருவாங்க, அவங்க செஞ்சுருவாங்க. ஏன்னா அத் அவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களும் சிரமந்தான் படுறாங்க. அந்த சிரமத்துலையும் எனக்கு பண்ணுறாங்க, பண்ணலைன்னு இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் பண்ண தான் செய்கிறாங்க. இருந்தாலும் அவங்க சக்திக்கு மீறி அவங்கள ரொம்ப தொல்லை பண்ணுறேனோ அப்படின்ற ஒரு இதுக்காண்டி தாங்கம்மா உங்கள்கிட்ட நான் நாடி வந்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ எனக்கு செய்யுங்கம்மா.